தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து பெரியாரை துணை கோடல் குரல் எண் நானூற்றி நாற்பத்தி மூன்று அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொழல் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் பெருதற்கரிய பேறுகள் எல்லாவற்றிலும் மிகச்சிறந்த பேரு அறிவில் சிறந்த பெரியோரை தமக்குரிய நண்பர்களாக பெற்றுக்கொள்வதாகும் கொள்வதாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நாம் பெற்றுக்கொள்ளும் நல்ல பேருகளில் சிறந்த பேரு என்பது அறிவு சார்ந்த பெரியோர்கள் நம்முடைய நண்பர் என்று கூறுவது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்